Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அமாவாசை விரதம் இருக்கிறோம். அந்த விரதம் வந்து ஒரு பொழுது வந்து இருந்து அன்றைக்கு பூசணிக்காயை நம்ம வெளியில உடைக்கிறோம். இதற்கும் நம்முடைய இந்த சடங்குகளுக்கும் என்ன சம்பந்தம்? உண்மையிலே இந்த அமாவாசை அன்னைக்கு வெண்பூசணியை எப்படி பயன்படுத்தணும், இதை பத்தி சித்தர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, அதை பத்தி நம்ம பார்க்க இருக்கிறோம். அமாவாசை அப்படிங்கிறது சந்திரன் இல்லாத அந்த ஒரு நாள். அந்த சந்திரன் இல்லாத நாள்ல பூமியில நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும். நீங்கள்லாம் வந்து பார்த்திருப்பீங்க, கடல் அலைகள்லாம் ரொம்ப ஹைட்டா வரும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து பார்த்திருப்பாங்க. ஸோ அந்த நிலைகள்ல நம்மளுடைய மூளையிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வந்து நீர் தான் இருக்கு. அந்த நீருக்கு பேரு சிஎஸ்எஃப் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஃப்ளூயிட்லையும் அதிகப்படியான அலை இயக்கங்கள் வந்து இருக்கும். அதனாலதான் நிறைய பேர் வந்து மனநோயினால பாதிக்கப்பட்டவங்க அந்த அமாவாசை அன்னைக்கு இன்னும் அதனுடைய பாதிப்புகள் கூடுதல் அடையிறத வந்து பார்க்கலாம். சில பேர் வந்து எனக்கு உடல் முழுவதும் அலர்ஜி இருக்கும் டாக்டர், அந்த அமாவாசை அந்த காலகட்டத்துல பௌர்ணமி காலகட்டத்துலதான் இந்த அரிப்பு இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சந்திரனுடைய ஆற்றல் நம்ம உடல்ல சில மாற்றங்களை வந்து உண்டாக்கும். மிக முக்கியமாக உடலை குளிர்ச்சி தன்மை அடைய வைக்கிறதுக்கு இந்த சந்திரனுடைய ஆற்றல் நமக்கு ரொம்பவே அவசியம். இந்த சந்திரன் இல்லாத அந்த நாட்கள்ல உடம்புல வெப்பம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறதுனாலதான் அந்த காலகட்டத்துல உடல்ல அதிகப்படியான அரிப்புகள் வந்து உண்டாகிறது, மனநிலை சம்பந்தமான நோய்கள் எல்லாமே வந்து உண்டாகுது. அந்த மாதிரியான காலகட்டத்துல நம்ம ஒரு பொழுது இருக்க வேண்டியது அவசியம். அந்த ஒரு பொழுது அப்படிங்கிறது நம்ம அமாவாசை அன்னைக்கு காலையில உணவு வந்து எடுத்துக்காம மதிய நேரத்துல மட்டும் நம்ம உணவு வந்து எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி உணவு எடுத்துக்கும் போது இப்போ காலையில இருந்து நம்ம சாப்பிடாம இருக்கும், அப்போ நம்ம வயிற்றுல பித்தம் வந்து அதிகரிச்சிருக்கும். ஏன்னா அந்த ஜீரண நீர்கள் வந்து காலையில நீங்க சாப்பிடக்கூடிய நேரத்துக்கு அது சுரந்திருக்கும். அந்த சுரந்து அங்க உணவு இல்லாது போகும் பொழுது அது உங்க வயிற்று பகுதியில உஷ்ணத்தை வந்து அதிகப்படுத்தும். அந்த மாதிரி உஷ்ணம் அதிகமாகும் பொழுது உங்களுடைய வயிற்று பகுதியில பித்தம் அதிகரிக்கும். ஸோ இந்த பித்தம் வந்து அதிகரிச்ச நிலையில நீங்க மதிய நேரத்துல உடனடியாக உணவை வந்து எடுத்துக்க முடியாது. உணவை எடுத்துக்கிட்டா அது செரியாமையை உண்டாக்கும், அதாவது உங்களுக்கு இன்டைஜஷன் வரும். ஸோ அதற்கு தான் நம்மளுடைய சித்தர்கள் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க ஒரு பொழுது வந்து இருக்கியா, அது முடிச்ச உடனே நீங்க மூன்று விஷயங்களை வந்து எடுத்துக்கலாம். அதுல முதல் விஷயம் venpoosani. வெண்பூசணினால செய்த ஒரு உணவை வந்து எடுத்துக்கும் போது உன்னுடைய உடல் வந்து குளிர்ச்சி தன்மை வந்து அடையும். அடுத்ததாக நீ சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது முழுமையா செரிமானம் அடையும். ஆல்ரெடி சந்திரன் இல்லாததுனால நம்மளுடைய இந்த மூளையில இருக்கக்கூடிய திரவம் எல்லாமே அதிகப்படியான அலை இயக்கத்தோட வந்து இருக்கும். எப்படி கடல் அலை இருக்கோ அதே மாதிரி. சோ அப்போ உடலுக்கும் நம்மளுடைய குடல் பகுதிக்கும் குளிர்ச்சி தரக்கூடிய இந்த வெண்பூசணியை வந்து நம்ம எடுக்கும் பொழுது நல்ல குளிர்ச்சி தன்மை உண்டாகி நம்மளுடைய மூளை நரம்பு மண்டலமும் வந்து அமைதியாகும். இதுக்காக தான் அந்த காலகட்டத்துல வெண்பூசணி வந்து எடுத்துக்க சொன்னாங்க. இன்னும் ரெண்டு பொருட்கள் என்ன அப்படின்னா நெல்லிக்காய், அதே மாதிரி விளாம்பழம். இந்த மூன்று பொருட்களை தான் நீங்க ஒரு பொழுது இருந்து நீங்க ஒரு விரதம் இருக்கீங்கன்னா அது முடியும் பொழுது இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம சாப்பிடணும். அதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு வெண்பூசணியை சமைச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொரு ஒரு விஷயம், இந்த வெண்பூசணியை நம்ம வெளியில வந்து உடைக்கிறோம். இன்னும் அது வந்து மனதளவுல சில பேருக்கு ஒரு நிறைவை வந்து கொடுக்குது. ஏன்னா அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம், முக்கியமா நம்ம மனதில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு நம்ம ஒரு மேல ஒரு கற்பூரம் வச்சு நம்ம வந்து சுத்துறோம். ஸோ அப்ப நம்ம சுத்தி இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நம்ம அதை கலெக்ட் பண்ணி நம்ம நல்லா வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா உடைக்கும் போது இது மனதளவுல வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்ம ஒட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை வந்து கொடுக்குது. அதன் மூலமாகவும் மனது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். மூன்றாவது, அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம ரெண்டு உணவுகளை வந்து கண்டிப்பா எடுத்துக்க சொல்லுவோம். அதுல ஒண்ணு அகத்தி, இன்னொன்னு வந்து வாழைக்காய். இந்த அகத்தி அப்படிங்கிறது என்னன்னா, அதனுடைய பேரு பாருங்களேன், அகத்தி. நம்மளுடைய அகங்கிறது வயிறு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அங்க தீ, அதாவது அந்த செரிமானத்தன்மையை வந்து அதிகப்படுத்துறது. மாசத்துல முப்பது நாள் நம்ம உணவு கரெக்டா வந்து எடுத்துக்கிறோம். ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறோம். ஸோ அந்த விரதம் இருக்கும் பொழுதே நம்ம உடம்புல வந்து அந்த பசி தீ வந்து திருப்பியும் நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு வரும். அந்த மாதிரி வரலைன்னா கூட இந்த அகத்திய சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த பசி மந்தம் எல்லாமே வந்து குறைஞ்சு அந்த பசி தீ அப்படிங்கிறது வந்து நமக்கு இம்ப்ரூவ் ஆகி அக்னி மந்தம் அப்படிங்கிறது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இன்றைக்கு சர்க்கரை வியாதி வர்றதுக்கு, ரத்த அழுத்தம் வர்றதுக்கு, தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து ஆரம்ப கட்ட பிரச்சனையா இருக்கிறத இந்த அக்னி மந்தம் அப்படிங்கிறதா சித்தர்களுடைய கூற்று. அக்னி மந்தம் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு தான் உடல்ல கழிவுகளாக தேங்க ஆரம்பிச்சு அவங்க நோய் வாய்ப்படுறாங்க. அப்போ அந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு பொழுது இருக்கிறீங்க, அன்னைக்கு venpoosani சாப்பிடுறீங்க, அது கூட அகத்திக்கீரையும் வந்து நீங்க பொரியல் பண்ணி சாப்பிடும்போது அது உங்க பசித்தீயை வந்து நார்மல் ஆக்குது. அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுடைய இந்த வயிற்று பகுதியில மந்தம் இல்லாம நோய் இல்லாம நீங்க வாழலாம். இன்னொன்னு வாழைக்காய். இந்த வாழைக்காய் அப்படிங்கிறது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல வந்து ஸ்டார்ச் டைரக்டா இருக்கு அப்படின்னா உடனடியா ரத்தத்துல வந்து சர்க்கரையை வந்து அதிகப்படுத்தும். ஆனா அதே வந்து ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச்சா இருக்கு அப்படின்னா இந்த ரத்த சர்க்கரை அப்படிங்கிறது மெதுவாக தான் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால வந்து நீங்க எப்பவுமே சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க, அதே சமயத்துல உங்களுக்கு ரத்த சர்க்கரையும் வந்து அதிகமாகாது. அதனாலதான் நீங்க காலையில இருந்து சாப்பிடாம இருக்கீங்க, சடனா ஃபுட்டு சாப்பிட்ட உடனே வந்து பிளட் சுகர் வந்து ஸ்பைக் ஆயிடும். அப்படி ஆகாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாழைக்காயும் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்முடைய முன்னோர்கள் எல்லாத்தையுமே அறிவியல் பூர்வமாக நம்ம உடலுக்கும் மனதுக்குமான ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் நம்ம பாரம்பரியத்தையே வந்து கொடுத்துருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் அறிவியல் சார்ந்து நம்ம புரிஞ்சு பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த முழுமையான பலன்களையும் வந்து பெற முடியும், நோயற்ற ஒரு நபராகவும் வந்து வாழ முடியும். ஸோ அமாவாசை அன்னைக்கு சந்திரனோட ஒரு துணை இல்லாதனால நம்ம உடல்ல பித்தம் வந்து ஈஸியா அதிகரிக்கும். ஸோ அந்த பித்தம் அதிகரிக்கும் போது வெண்பூசணியை சமைச்சு சாப்பிட்றது நல்லது. வெண்பூசணியை நம்ம வந்து ரோட்ல உடைக்கிறோம் அப்படின்னா அது மனதளவுல சில பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜி வந்து குறையிறதுனால. கூடுதலாக நீங்க அகத்திக்கீரையும் வந்து சேர்த்து சாப்பிடலாம், வாழைக்காயும் சேர்த்து சாப்பிடலாம். இத்தனை பலன்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த விஷயத்த வந்து நம்ம ஃபாலோ பண்றது. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யாரெல்லாம் அமாவாசை விரதம் இருக்கணும், அப்பா இல்லாதவங்க அமாவாசை விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? ஒரு குடும்பத்துல அப்பா இல்லை அப்படின்னா அடுத்து அந்த குடும்பத்துக்கு பாதுகாவலரா இருக்கிறது அந்த மூத்த நபர் தான். சோ அவர் ஆரோக்கியமா இருந்தாதான் அந்த குடும்பமே ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விரத முறைகளை கண்டிப்பாக அவங்க கடைபிடிக்கணுங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. முழுக்க முழுக்க இது ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயம்தான். கரெக்டான முறையில அதை நம்ம வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னா நம்ம நெடு நாட்கள் ஆரோக்கியமா வாழலாம். ஸோ இன்னைக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த வெண்பூசணியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பா இன்னொரு ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.